வணக்கம். தமிழ் கருத்துக்களம். இன்றைக்கு 14ஆம் தேதி மாசி மாதம் 2015ஆம் ஆண்டு. இன்றைக்கு நாங்கள் எடுத்திருக்கிற தலைப்பு இலங்கையில தமிழர்களுக்காக ஆரம்பிக்கப்பட இருக்கிற ஒரு புதிய கட்சி பற்றிய ஒரு விஷயம். அந்த கட்சி ஒன்றை ஆரம்பிக்கிறதுக்காக நடேசபிள்ளை வித்யாதரன் அவர்கள், முன்னாள் சுடரொளி உதயன் பத்திரிகை ஆசிரியர், முன்னாள் விடுதலை புலிகளின் தீவிர ஆதரவாளன். அவர் விடுதலை புலிகளுக்கு எதிராக தமிழ் மக்கள் மத்தியில், தமிழ் சமூகத்தில், தமிழ் பேசும் மக்கள் மத்தியில், இலங்கையில் நடக்கிற அநீதிகள் சம்பந்தமாக அவர்கள் மீது அக்கறையற்ற தன்மையாக, குறிப்பாக சிறைச்சாலைகளில் நிறைக்கப்பட்டிருக்கும் விடுதலை புலி உறுப்பினர்கள், காணாமல் போன விடுதலை புலி உறுப்பினர்கள், அவர்களுக்கு இன்றைக்கு வாழ்கிற சமூகத்தில் நடக்கிற புறக்கணிப்புகள் சம்பந்தமான விஷயத்தில் அக்கறையுடன் செயல்பட வேண்டும் என்றதுக்காக ஒரு அமைப்பு ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த விஷயத்தில் பல நியாயங்கள் இருப்பதை பலரும் கதைக்கிறார்கள். அதில் உள்ள சில தவறுகள் அல்லது அது வேறு எப்படி போகும் என்ற விமர்சனங்களும் கூடவே இருக்குது. அந்த விஷயங்கள் பற்றி நாங்கள் இன்றைய கதைக்கிறதுக்கு புதிய திசைகள் பாலனோட நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். வணக்கம் பாலன்.
வணக்கம் சொல்லுங்க.
பாலன், இவர் வித்யாதரன் அவர்கள் அறிவித்த அந்த விடுதலை புலிகளுக்கான உறுப்பினர்களுக்கான அந்த கட்சியை ஆரம்பித்தல் பற்றி நீங்கள் என்ன அறிஞ்சியல், அதில் உள்ள சரி பாத செயல்கள் அதில் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள்.
முதலாவது இந்த வித்யாதரன் அவர்கள் அறிவிச்சிருக்கிற இந்த கட்சி தொடங்குவதற்கான ஒரு அறிவிப்பு, அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், தமிழர் தாயத்துக்காக இதுவரை தம்மை அர்ப்பணித்த போராளிகள், குடும்பங்கள், மாவீரர் என்ற அந்த அந்த முழுமையான சமூகம் வந்து இதுவரைக்கும் இந்த தமிழ் அரசியல் நீரோட்டத்தில் இருந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விடயம்.
ஓ. ம்.
இப்போ அந்த புறக்கணிக்கப்பட்ட அந்த சமூகத்தை வந்து இந்த அரசியல் நீரோட்டத்தில் பிரிவினை என்ற வகையில் இல்லாமல் அரசியல் நீரோட்டத்தில் வந்து இணைக்கப்படணும் என்றது அவர்கிட்ட கோரிக்கை.
ம்.
இதை நாங்கள் வித்யாதரன் ஒருக்கா வெளியில் எடுப்போம்.
ம்.
வித்யாதரன் சம்பந்தமான விஷயத்தை வெளியெடுத்து அதை கொண்டு வர விஷயத்தை பார்த்தோம்னு சொன்னால், போராளிகள் குடும்பம் என்பது என்னை பொறுத்தவரை இந்த தமிழ் சமூகத்துடைய ஒரு சொத்தாகத்தான் நாங்கள் பார்க்கணும்.
எஸ்.
இந்த கடந்த கால இயக்க சண்டைகள் அரசியல் வரலாறு விட்டு அவர்கள் அது தலைமையுடைய எந்த வகையான பிரச்சனைகள் மாற்றப்படாமல் அவர்கள் அந்த தேசத்துக்காக போராட சென்ற போராளிகள், அவருடைய குடும்பங்கள்.
ம்.
இன்றைக்கு 90,000 பெண்கள் தலைமை தான் குடும்பங்களை பார்க்குறோம்.
ம்.
அது இன்றைக்கு அவர்கள் தனியாக குடும்பம் நடத்துகிற விஷயத்தை பார்க்குறோம். அப்போ இந்த வகையான சமூகம் இன்று தமிழ் சமூகத்திலே ஒரு வகையான ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட சமூகமாக இருக்கிறதே ஒரு சமூக நிலைமை இருக்குது.
ம்.
அப்போ இதுன்ற ஒரு குரலாக தான் இந்த கோரிக்கை முன் வருது. அப்போ இதுவரைக்கும் தமிழ் தேசிய அரசியல், அதாவது குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த தங்களோட கூட இருக்கிற இந்த போராளி அமைப்பு, கடந்த கால போராளியாக இருந்து இன்று இருக்கக்கூடிய டெலோ, EPRல புலட்டென்ற அமைப்புகளே ஆயுத ரீதியாளருடன் நாங்கள் அரசியல் நடத்த முடியாது என்று அறிவித்தவர்கள்.
ம்.
அதுக்கு எதிராக கடுமையான கண்டன குரலும் நடந்தாலும் அப்போ இதுவரைக்கும் விடுதலை புலிகளுடைய இந்த அணியை பற்றி அவர்கள் சிந்தித்ததே கிடையாது.
ம்.
குறிப்பாக இன்றைக்கு காணாமல் போனோர், நில அபகரிப்பு, சிறையில் கைதிகளாக வாடுவோர், முகாம்கள் இருந்தவர் தொடர்பான போராட்டங்களை மக்கள் தன்னிச்சையாக எடுத்த போது கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது அதனோட சேர்ந்து ஒரு உறுதியான போராட்டத்தை நடத்தவும் இல்லை.
ம் ம்
சில இடங்களில் தங்களுடைய முகங்களை காட்டிவிட்டு சென்ற போக்கு மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம்.
ம்
இது ஒரு முக்கிய ஒரு ஒரு அதாவது ஒரு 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 சர்வதேச அளவில் கூட ஒரு தேசமோ இல்லைன்னா ஒரு நாட்டிலேயோ ஒரு உரிமைக்காக போராடிய மக்கள் அவர்கள் தங்களுக்கான அரசியல் கட்டமைப்பை கட்டி அதனுடைய போராடி அதனுடைய போராளிகளாக அதனுடைய இராணுவ படையாக இருந்தவர்கள் ஒரு வகையான சமாதானமாகவோ இல்லையென்றால் அவர்கள் ஆயுதத்தை கைவிட்டு அல்லது ஒரு வகையில் ஒடுக்கப்பட்ட ஒரு தீர்வு வந்த பிறகு அந்த படையணி தொடர்பாக அந்த படையணியில் இணைந்த குடும்பங்கள் அந்த மக்கள் தொடர்பான ஒரு தீர்வு அங்கு முன்வைக்கப்படும் வேண்டும்.
வைக்கப்பட்டிருக்க வேண்டும். ம்.
அப்ப அந்த விஷயம் தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தை இலங்கையிலே வைக்கப்படவில்லை.
இலங்கையில நடவைக்கப்படவில்லை.
இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இது.
அதை விட balan, அந்த நான் நினைக்கிறேன் என்றால் விடுதலை புலிகள் போராளிகள் வந்து தீவிரமானவர்கள், தீவிரம் மிக்கவர்கள், போராளிகள், மிக உச்சமாக போராடினவர்கள், அந்த அந்த வீரம் கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள் தமிழர்கள் மரபில்.
ஆமாம்
நாங்கள் அதை மறுக்க இயலாது.
ஆமாம்
ஈழப் போராட்டத்தின் வரலாற்றில ஒரு ஒரு படி உயர்த்தி விட்டார்கள் ஈழப்போட்ட வரலாற்றை. தங்களை அதுக்குள்ள முழுமையாக போட்டு, தங்களை அதுக்குள்ள தியாக தீக்களை போட்டு, இன்றைக்கு புலிகள் இல்லாமல், புலிகள் என்ற கட்சி இல்லை, அமைப்பு இல்லாமல் இருந்த போதும் அதை உயர்த்தினவர்கள்.
ஆமாம் ஆமாம்
அந்த தளத்தில் இன்றைக்கு நடக்கிற அரசியல்ல அவர்கள் இல்லாமல் இருக்கிறது ஒரு தவறு.
நிச்சயமா.
அவர்களுக்கு அரசியலில் ஏதோ ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்பட்டிருக்க வேண்டும், அரசியல் தலைமைத்துவத்தில் ஒரு இடம் இருந்திருக்க வேண்டும்.
ஆமாம் ஆமாம்
அதை சரியாக தமிழரசு கட்சி தலைமையில் நடக்கிற தமிழ் தேசிய கூட்டமைப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கிற மற்ற கட்சிகளோ அதை சரியாக செய்யவில்லை.
கூட்டமைப்பு. ம்
அதுக்குரிய இவர்கள் அதை செய்ய மட்டுமில்லை, இவர்கள் பொதுவாகவே தமிழ் பேசும் மக்களின் அரசியல்ல ஒரு அக்கறையற்ற போக்கு இப்ப இருக்குது அவர்களுடைய தேசிய கூட்டணி. சில போல அந்த அக்கறையற்ற போக்கை இந்த வித்தியாதரனால் ஆரம்பிக்கப்படுகிற விடுதலை புலி போராளிகளை கொண்ட அமைப்பு சில போல மாற்றி அமைக்கவும் முடியும். நாங்களுக்கு அந்த தேவை மீண்டும் தேவைப்படலாம். விடுதலை புலி போராளிகள் போராடின காலகட்டத்தில் தங்களை அர்ப்பணித்தது போல மீண்டும் சில போல அவர்கள் களத்துக்கு வர வேண்டிய தேவை இருக்கும்.
ஆ
இந்த அலட்சியமான போக்கை, தமிழ் பேசும் மக்களின் அலட்சிய போக்கை செய்கிற இந்த டிஎன்ஏயினர்களை உஷார்படுத்த அல்லது அவர்களை மேல்வு கொண்டு வேலை செய்யறதுக்கு அந்த தேவை இருக்கலாம்.
ம்
ஏன்னால் அவர்கள் தங்களை முழுமையாக அர்ப்பணித்தவர்கள். இன்றைக்கு சமூகத்தில் இந்த கட்சிகளும் இந்த டிஎன்ஏ கட்சிகள் என்ற அலட்சிய போக்கால அவர்கள் ஒரு ஒரு அனாதரவாக விடப்பட்டிருக்கிறார்கள். அப்படி விடப்படக்கூடாதவர்கள் விடப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
அவர்களுக்கான ஒரு ஆதரவு தளத்தை இவர்களால் யாராலும் கட்டவும் முடியவில்லை. அப்ப அந்த நேரத்தில் அவர்கள் தாங்களாகவே அப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வாரது அது ஒரு முன்னேற்றகரமான விஷயம், அது ஒரு நல்ல முயற்சி.
ம்
அப்படி ஒன்று கொண்டு வரது மூலம் தான் தங்களை கட்டமைக்க முடியும், தங்கள பாதிக்கப்பட்டவர்கள் முடியும்.
ஆமாம்.
அது மட்டுமல்ல, புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற அவர்களுடைய சொத்துக்கள், அவர்களுடைய உடைமைகள், அவர்களுக்காக ஏற்கனவே சேகரிக்கப்பட்ட விஷயங்கள் சம்பந்தமாகவும் அவர்கள் தான் அவர்களுடைய கேள்வி கேட்பதற்கு நியாயமுடையவர்கள்.
நல்ல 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 ஒரு விஷயம் அது.
அவர்களுக்குத்தான் அது பயன்படுத்தப்பட வேண்டும்.
ம் ம்
அவர்களுடைய சொத்துக்கள் இங்கே ஒவ்வொருடைய தனியார் கைகளிலே முடங்கப்பட்டிருக்குது. அந்த தனியார் கைகளில் இருக்கிற முடங்கப்பட்ட சொத்துக்கள் விஷயங்களை அவர்களின் பாவனைக்காக அல்ல வடகிழக்கு மக்களின் பாவனைக்காக கொண்டு வரதுக்கு அந்த விஷயத்தை சரியாக அப்ரோச் பண்ணக்கூடியவர்கள் விடுதலை புலி போராளிகள் தான்.
ம் ம்
அப்ப அவர்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கப்பட வேண்டும் என்றால் இவ்வளவு காலம் இவர்களால் வழங்கப்படாத அங்கீகாரத்தை அவர்கள் தாங்களாவே ஆரம்பிப்பது ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். அது நல்ல ஒரு விஷயம்.
ஆமாம்.
இதுல இருக்க விமர்சனங்கள் இருக்கும், இதுல இருக்கிற சாதக பாதகங்கள் இருக்கும், இதுகளால கன சிக்கல்களை அவர்கள் சந்திக்க வேண்டி வரும்.
ஆமாம்.
அதுகளை அவர்கள் முகம் கொடுக்க தயாராக இருப்பார்கள் என்றது அவர்களுடைய கடந்த கால போராட்ட வரலாறு. அவர்கள் தங்களையே உயிரை கொடுத்து முகம் கொடுத்தவர்கள் சந்திக்கலாம்.
ஆமாம். இல்லை, அதில் பார்த்தீங்கன்னா அந்த வரலாறு திரும்பி இன்னும் ஒரு கோணத்திலேருந்து வர்றதை நீங்கள் இதில் பார்க்கலாம்.
சொல்லுங்க.
அதாவது வந்து தமிழ் தேசிய எழுச்சி ஒரு இளைஞர் பிரிவால் வந்து வளர்ந்து வர காலகட்டங்களில் தமிழர் விடுதலை கூட்டணி தன்னுடைய அரசியல் இருத்தலுக்காக அந்த இளைஞர்களை ஒரு படையணியாக வந்து உருவாக்குது, ஊக்குவிக்குது, உருவாக்குது.
எஸ்.
அது பிறகு அந்த அந்த படையணி அந்த தமிழர் விடுதலை கூட்டணியே தலைவர்களை அழிச்சதையும் ஒடுக்கினதையும் பார்க்குறோம்.
ம்
இன்றைக்கு வந்து அந்த திருப்பி அந்த அந்த அரசியல் அணி இந்த பாதிக்கப்பட்ட இந்த போராளிகளை வந்து புறக்கணிக்கிறது என்று பார்க்குறோம்.
ம் ம்
அந்த போராளி அணி திருப்பி இன்றைக்கு வந்து நின்று தன் உரிமையை கோருது.
ம்
இப்போ இது இந்த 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 நிகழ்ச்சி ஓட்டம் இருக்குது தானே, இது திரும்பி ஒரு ஓட்டத்தில் வருது.
ஓ ம்
அப்போ திருப்பி இது இது. ஆனால் இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இந்த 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 சமூகம் புறக்கணிக்கப்பட்டிருக்குது, இந்த போராளி சமூகம் புறக்கணிக்கப்பட்டிருக்குது.
ஓ ம்
அது நிச்சயமாக இந்த அரசியலில் வரணும்.
ஓ
அதை வந்து நாங்கள் ஒரு தீவிரமான போக்குன்றதை விட, தீவிரவாதிகளுடைய குழுன்றதை விட, அது ஒரு இந்த விடுதலைக்காக போரான ஒரு சமூகம்.
ஓ ம்
ஆனால் அதில் ஒரு ஒரு பயம் இருக்கலாம். இது சம்மந்தம் வந்ததுமே, உதாரணம் வித்தியாதரன் இதை கொண்டு வரான்றதுமே ஓகே, புலி கொண்டு வருதுன்ற ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை.
ம் ம் ம்
மற்றது இப்படி கொண்டு வர இந்த இந்த சக்தியர் உள்ள வந்தால், அரசியலுக்குள்ள வந்தால் திருப்பியும் புலி போன்ற ஒரு அரசியல் தோன்றுமா என்ற கேள்விகள்.
ம் ம்
இப்போ அதை வந்து முதல் நாங்கள் இப்படி ஒரு இப்படியான அணியை வச்சு கொண்டு வந்து நாங்கள் இப்படியான அனுகூலங்களுக்கு போறதுன்றது ஒரு பிரச்சனை தான்.
ம்.
முதல்ல அந்த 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 குழுவினுடைய உரிமை மறுக்கப்படுறேன்னு சொன்னால் அந்த முதல்ல உள்ளுக்கு வரவேற்போம் முதல்.
தண்ட உரிமை மறுக்கப்படைக்காத குழுவாக இருந்தானே இனமாக இருந்தானே தான் முன்னுக்கு வந்து தான் டேக் பண்ணத்தானே வேணும். நாங்கள் எப்படி தமிழ் தேசியம் என்றது வந்துச்சோ அது போல இப்போ புலி போராளிகள் இப்படி பின்தள்ளப்படைக்கல, அவர்கள் இவர்களை உள்வாங்கப்பட வேணும், இவர்களுக்கான அக்கறை செலுத்தப்பட வேணும் என்று எல்லா கட்சிகளிடமே கதைக்கப்பட்டது.
ஆமாம் ஆமாம். ம்
உதாரணமாக தமிழ் விடுதலை இயக்கம் டெலோவினர்னா நான் நேரடியாக கேள்வி கேட்டேன், விடுதலை புலிகள் சம்பந்தமான அக்கறை என்ன, விடுதலை புலிகளின் போராளிகள் நிலைமை என்ன, அவர்கள் ஒரு இல்லாமல் போக முடியுமா, போறது சரியா, அது இந்த பொதுவான தேசிய இனம் என்றதுக்காக போராடுறவர்கள் அப்படி இல்லாமல் போறதுல ஒரு தொடர்ச்சி இல்லாமல் இருக்குது, நீங்கள் தொடர்ச்சி என்று சொல்றது சரியா, இப்படி ஒரு கேள்வி இருக்குது.
ம் ம் ம்
அவர்கள் இல்லாமல் இன்றைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழரசு, டெலோ போன்ற அமைப்புகளுக்கு அவர்கள் முன்னணி உறுப்பினர்களாக கொண்டு வரப்பட்டிருந்தால், தலைமைத்துவங்களுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தால் அது வேறு நிலைமைகளாக இருந்திருக்கலாம்.
நிச்சயமா. ம் ம்
அப்படியும் கொண்டு வரப்படவில்லை, அப்படியான முயற்சிகள் செய்யப்படவும் இல்லை. அவர்கள் தாங்களாகவே முன்னுக்கு வாரது சரி, அப்படித்தான் நாங்கள் வரவேற்க வேண்டும். அது மட்டும் இல்லை, அவர்கள் வந்து அப்படி ஆயுதம் தூக்குவார்கள், பயங்கரவாதிகளாக இருப்பார்கள் கொண்ட விஷயங்களை நாங்கள் இப்போது கதைக்க இயலாது, தீர்மானிக்க இயலாது.
ஆ.
அவர்கள் எப்படி வர போறாங்கன்னு அவர்கள் தீர்மானிக்கட்டும், அவர்கள் வரட்டும், அவர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கட்டும், அவர்கள் மற்றவர்களால் முன்வைக்கப்படுற விமர்சனங்களை முகம் கொடுக்கட்டும், அதிலிருந்து அவர்கள் கொண்டு வர.
ம் ம் அது சரி.
சில வேளை இன்றைக்கு இருக்கிற தமிழ் தேசிய அரசியலின் புறக்கணிப்ப தமிழ் தேசிய அரசியல் அக்கறையற்ற அரசியலுக்கு நான் நினைக்கிறேன் வித்தியாசம் என்ற தலைமையில வர இந்த புதிய அமைப்பு எங்களுக்கு சில வேளை புதிய உத்வேகத்தை கொடுக்கலாம்.
ம். இதுல
அதுல இருந்து தமிழர்களுக்கான ஒரு புதிய தலைமைத்துவத்தை உருவாக்கலாம். ஏன் இவ்வளவும் சொல்லுறோம், இவ்வளவும் பேசுறோம், இப்ப இந்த விஷயம் பற்றி கதைக்கிறோம். கடந்த புலிகள் போனா பிறகு 5 வருஷம் ஆயிட்டு, 5 வருஷத்துக்கு பிறகு தமிழ் தேசிய கூட்டமைப்பினால செய்யப்பட்ட விஷயங்கள் என்ன? இன்றைக்கும் அவர்களை பார்த்தால் அவர்கள் பொதுவாக அவர்களை அவதானிக்கும் போது அவர்கள் ஒருவர் ஒருவர் குற்றம் சாட்டுறதும் பாராளுமன்ற கதைகளுக்காகவும் மாகாண சபையின் ஆசன கதைகளுக்காகவும் அடிபடுறவர்களாக இருக்காமே தவிர முன்னெடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்றும் இல்லை.
ம். ஒரே உருப்படியான விஷயம் இப்போ வந்திருக்கிற இந்த இனப்படுகொலை தொடர்பான அறிக்கை.
அல்ல, அது சம்பந்தமான சில அறிக்கைகள் முன்னுக்கும் கொண்டு வரப்பட்டிருக்குது, வேணுக்கப்பட்டிருக்குது.
பிரதமர்.
அப்ப அவர்கள் வரணும். மற்றது என்றால் அவர்கள் சம்பந்தமா வரும்போது இன்னொரு கேள்வி ஒன்று வருது, இந்த 5 வருஷமா உங்களுக்கு என்ன நடந்தது, ஏன் வர இல்லை என்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது இல்ல.
ம்.
என்றால் புலிகள் போராட்டத்தை நடத்தினவர்களாக இருந்தால், போராட்டம் என்று சொல்வது தொடர்ச்சி, அது என்றைக்கும் புலிகள் அழிஞ்சதுக்காக ஒரு இயக்கம் இராணுவம் கையளிக்கப்பட்டதுக்காக அல்லது விட்டதுக்காக இல்லாம போயிருக்க முடியாது. அந்த போராட்டம் நடத்தினதில் இருக்கிற விமர்சனம் நிறைய இருக்குது, அது எப்படி நடத்தப்பட்டது என்றால் இந்த 5 வருஷமாக இதுக்காக எந்த பதிலும் இல்லை.
ஆமாம் ஆமாம். ம்.
இன்று வரையும் தலைவர் பிரபாகரன் பற்றிய விஷயம் ஒரு கேள்விக்குறியில வச்சிருக்கணும். அவர்களுக்கு இருக்கிற முரண்பாடுகள், அவர்கள் வெளிநாடுகளில் வச்சிருக்கிற முரண்பாடுகள், இதெல்லாம் சிலவங்க களத்துல இருந்து விடுதலை புலிகள் சார்பான, அது விடுதலை புலிகள் கட்சின்னு சொல்லி ஒரு பேரால வந்தாலும் கூட அதை அங்கீகரித்தால் இலங்கை அரசாங்கம் சரி, இல்லாட்டி புதிய கட்சி ஒன்று உருவாக்க வேண்டியிருக்கும், பேர் உருவாக்கலாம்.
ம். ம்.
அவர்கள் வந்தால்தான் அந்த புலிகளுக்குள்ள பிரச்சனையும் புலம்பெயர் நாடுகளில் உள்ள இவர்களுடைய சிக்கல்களும் அல்லது தொடர்ச்சியாக இலங்கையில களத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு, ஒரு ஒரு வேறொரு முகம் கொடுக்கப்படும் என்று நான் நினைக்கிறேன்.
ம். ஓ இல்லை பாருங்க, இதுவரைக்கும் புலம்பெயர் அமைப்புகள், அதாவது புலிகளுடைய தளத்தில் இயங்கிய புலம்பெயர் அமைப்புகள், அதாவது சில அங்கே குடும்பங்கள் சிலவற்றை வந்து காப்பாற்ற விஷயங்கள், சில குழந்தைகள் இல்லங்கள் நடத்துகிற இந்த வகையான போக்குகளை தான் இயங்கி இருக்கிற ஒழிய, அங்கே இருக்கக்கூடிய போராளிகள், அரசியல் கைதிகள், முகாம்களில் இருக்கிற மக்கள் தொடர்பான ஒரு ஒரு தீர்வை வச்சு அல்ல அவர்களுக்கான ஒட்டுமொத்த அந்த விஷயத்தை எப்படி கையாளுன்ற சம்பந்தமான ஒரு முடிவை வச்சு எந்த விதமான வேலையும் நடந்ததில்லை. அப்போ இது கிட்டத்தட்ட அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு கைவிடப்பட்ட நிலை தான். இது சம்பந்தமாக நாங்கள் நிறையவே பேசியிருக்கிறோம். புதிய சார்பான வகையிலையும் வந்து நாங்கள் அவைகளை அணுகியிருக்கிறோம். அணுகி இந்த விஷயங்கள் பேசும்போதெல்லாம் அது முழுக்க முழுக்க அந்த இங்கே இருக்கிற சொத்துக்களை சுற்றி ஓடுற ஒரு வட்டமாக தான் கூட இருந்திருக்கு.
புலம்பெயர் நாடுகள்ல இருக்குது. ஓ ஓ
இருந்திருக்குது. இப்போ இங்கே இருக்க சொத்துக்களை காப்பாற்றுறது அதுக்கான கதைகளை கூறுகின்ற வகையெல்லாம் இருந்திருக்குது.
ஓ ம் ம் ஓ
தனிநபர்கள் கூட சில தனிநபருடைய முயற்சிகள் நிறைய இருந்திருக்குது. ஆனால் அமைப்பு ரீதியாக அப்போ இந்த நிலைமையில் வந்து நீங்கள் சொன்ன அந்த 5 வருஷம்ன்றது நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு தலைமையை நம்பி ஒரு தலைமையினுடைய அரசியலை மையமாக வச்சு இயங்கின அந்த ஒரு அணி அப்படியே தலைமை முழுமையாக வெட்டி விட்ட பிறகு வந்து அப்படியே ஒரு தாழ்ந்து போயிருந்த நிலைமையில் நான் நினைக்கிறேன் இப்போ தான் அதுக்கான வாய்ஸை உயர்த்துறதுக்கான டைம் வந்திருக்குதா உணர்வுதான் நான்
ம் தாழ்ந்து போயிட்டு அவர்கள் உணர ஆரம்பிக்கிறாங்க.
ஆரம்பிக்கலாம். அப்படி தெரியல. இப்போ ஒரு வித்தியாசம்ன்றது வந்து நான் நினைக்கிறேன் தனி ஒரு ஆள் வந்து காய்ச்சல் இருக்கிறான்னு சொல்லி அங்கே இருக்கிற ஒரு வகையான குமுறல்ன்ற ஒரு வெளிப்பாடாக தான் அது இருக்குது.
ம் ம் ஆ ஓ ம்
இதில் வந்து இப்போ அவர் ஒரு இடத்துல குறிப்பிட்டா ஜேவிபியை வந்து 2 தரம் இலங்கை அரசுக்கு எதிரான ஒரு சோசலிச வகைப்பட்ட சமூகத்தை விரும்பிய ஒரு ஆயுத கிளர்ச்சியை நடத்தி இருக்குது.
ஓ.
அந்த படையணியை நீங்கள் மன்னிச்சு இன்றைக்கு வரைக்கும் அரசியலில் ஈடுபட, அது உங்களோட சேர்ந்து இன அழிப்பை செய்ய எல்லாத்துக்குமே நீங்கள் அனுமதிச்சிருக்கிறீங்க.
ம். ம். ம்.
ஆனால் அப்போ இப்படியான ஒரு ஒரு தேசிய விடுதலை போராட்டத்தை நடத்தின தானி இன்றைக்கு தன்னை எல்லா வகையிலையும் இழந்து நிற்குது.
ம்.
அதை ஏன் நீங்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற ஒரு கேள்வி இடத்துல வைக்கிறார்.
ம்.
அது ஒரு நியாயம் இருக்குது.
ம்.
அதுக்காக அவர் சில நேரம் சொல்லாமல் வந்து அது இலங்கை என்ற ஒரு கட்டுமானம், இது நீங்கள் தமிழ் என்றபடியாக உங்களை ஆல்ரெடியே நாங்கள் உங்களை அப்போ அதால நாங்களோட அதை எந்த வகையிலும் செய்யலான்னு சொல்லி.
இல்லை, ஒரு தனி நாட்டுக்கான கட்டுமானம். ம். ம்.
ஆனால் இதில் இன்னொரு புள்ளி வைக்கப்படுது என்னன்னு சொன்னால், நாங்கள் இந்த பிளவை ஈவன் தமிழ் தேசிய கூட்டமைப்பை கூட பிரிக்கவோ அதை பலவீனப்படுத்தவோ நாங்கள் முயற்சி செய்யலைன்னு சொல்லப்படுது.
ம். சொல்கிறேன்.
அப்போ எங்களை சேர்த்துக்கொள்ளுங்கண்டா அதில் உள்ள கோரிக்கை.
ஓ ஓ.
நாங்கள் ஒரு பிரிவு இருக்கிறோம் அப்பா, அப்போ சேர்த்துக்கொள்ளுங்க, இல்லைன்னா நாங்கள் இப்போ என்ன செய்ய வேண்டி வரப்போன்னு சொன்னால் நாங்கள் இன்னும் ஒரு அணியாக வந்து உங்களுக்கு பக்கத்துல இருந்து கதைக்க போகிறோம்.
ம். என்ன சொன்னால் தமிழரசு கட்சி அண்மையில் அனந்தி மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை, அந்த அனந்தி மீது பல தரப்பட்ட காழ்ப்புணர்வு விஷயங்களை தமிழரசு கட்சிக்குள்ளேருந்தே வருது.
ம். ஆமாம்
அது ஒரு வெட்கக்கேடான விஷயம். ஒரு அனந்தி ஒரு பெண் எங்கள் சமூகத்தில் ஒரு முன்னேற்றமாக ஒரு சமூகம் சம்பந்தமாக தன்னை அர்ப்பணித்து வேலை செய்யப்பட்டவனை என்கரேஜ் பண்ணுறதும் ஆதரவளிக்கிறதையும் தவிர்த்து அவனுக்கு எதிராக அனந்திக்கு எதிராக செய்கிற விஷயங்கள் ஒரு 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 கேவலமான விஷயம்.
ஆமாம்.
அப்படியான விஷயங்கள் என்ன இவர்களை சொல்லுதுன்னு சொன்னால், நாங்கள் இந்த விடுதலை புலி ஆதரவாளர்கள் விடுதலை புலி ஆதரவு தளத்தை தங்களுடைய அரசியல் வாக்குகளுக்காக பயன்படுத்த முயற்சித்திருக்கிறோம், பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
ம். ஆமாம்.
இப்போ திரும்பவும் அதையே வச்சிருக்கிறதுக்காகத்தான் அந்த அனந்தி மீது கட்டுப்பாடுகளை போட பார்க்கணும். இப்போ அப்படியான இடத்துல இப்போ புலிகளோ புலிகள் ஆதரவாளர்களோ அனந்தியோ ஈவன் சிவாஜிலிங்கம் அவர்களோடு இணைஞ்சிருக்கலாம்.
ம்.
அவர்கள் நினைப்பார்கள் நாங்கள் விடுதலை புலிகளுக்கான ஒரு புதிய அமைப்பை உருவாக்குறது தேவையாக இருக்கிறது. அவர்களும் அதை உணர முயற்சிச்சிருக்கலாம் இல்லையா?
ம். இல்லை இல்லை, இந்த அனந்தி சம்பந்தமான ஒரு அணுகுமுறை என்றதை வந்து நான் நினைக்கிறேன் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஒரு பயம்.
ம்.
அதாவது அனந்தி போன்ற அனந்தி ஒரு நீண்ட காலம் இருக்கிற அரசியல்வாதி இல்லை, அவர் ஒரு போராளியினுடைய மனைவி. அவர் கொண்டு வர விஷயங்கள் வந்து ஒரு வகையான தேசியத்தினுடைய குரலாக இருக்கிறதை பார்க்கணும்,
அதிகப்படியான வாக்குகளை பெற்றவா. ம்.
குரலாக இருக்கிறத பார்க்கணும்.
ம்.
இப்போ இந்த போக்குக்கு இந்த இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு பயம் இருக்குது. ஏன்னா இந்த போக்கு உள்ளுக்கு வளருமா இருந்தால் அல்ல இந்த போக்கை வந்து தங்களுடைய இந்த சந்தர்ப்பவாத அரசியலுக்கு இது தடையாக இருக்கும் என்ற வகையில அந்த பார்க்கப்படுது.
ம். ம். அனந்தியினுடைய அரசியல் நடவடிக்கைகள் 24 மணித்தியாலமும் 7 நாளும் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிற ஒரு அரசியல் பெண்மணி.
ம்.
அதே போல் ஜிவாஜிலிங்கத்தை நாங்கள் பார்க்குறோம். அவர்கள் அப்படியான ஒரு அரசியல் இயக்கத்தை தான் நடத்த விரும்புகிறோம்.
ம்.
அப்படியான ஒரு அரசியல் போக்கத்தான் அவர்கள் தமிழ் மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்து இயங்க விரும்புகிறோம்.
ம்.
ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கிற கட்சிகளோ அப்படியானவர்கள் அல்ல.
ம்.
அவர்கள் ஒரு அலுவலகத்துக்கு வந்து போறவர்கள் மாதிரியான ஒரு அரசியலை தான் இப்போ செய்கிறார்கள்.
பிரமுகர்கள்.
பிரமுக அரசியல் தான் செய்கிறார்கள். அவர்களுக்கு பாராளுமன்றம் தான் ஆசனங்கள் தான் முக்கியமாக இருக்கும். அந்த அரசியல் செய்யலை.
ம்.
அப்போ அப்படியான கட்டத்தில் அவர்களுக்கும் இவர்களுக்கும் இப்படி வித்யாதரன் சொல்லுமா போல ஒரு அரசியல் தான் தேவைப்படும். ஏன்னா அவர்களும் அங்கே ஏற்கனவே நிறையவே வடகிழக்கு பகுதிகளில் விடுதலை புலி உறுப்பினர்கள் நிறையவே இப்படியாக இயங்குறதுக்கு தயாராக இருப்பார்கள்.
நிச்சயமா.
ஏன்னா அவர்களுக்கு அந்த இயங்குற தாங்கள் அந்த கட்சியாக தங்களை முதன்மைப்படுத்தி அடையாளப்படுத்தி வெளியில வர வேண்டிய தேவை இருக்கும். அவர்கள் ஒரு நாளும் டெலோவாக தங்களை அரசியல் படுத்திடாது, தமிழரசு கட்சியை அரசியல் அடையாளம் படுத்த முடியாது, இபி அடையாளப்படுத்த முடியாது. அவர்கள் அதுக்குரிய என்ன 30 வருஷ நீண்ட காலமான போரை செய்தவர்கள்.
ம். ம்.
ஏன்னா இலங்கை அரசாங்கத்துக்கு எதிரான நீண்ட போரை செய்த வரலாற்றை தமிழர்கள் தான் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆமாம்.
அப்படியால நீங்கள்
இல்லை இல்லை, அதில் வந்து ஒன்று அந்த வகையில் அவர்கள் தங்களை பிரதிநிதித்துவப்படுத்தணும். ஆனால் இதில் வந்து என்ன சொன்னால், இதில் ஒரு இப்போ வித்யாதரன் போன்றவர்கள் இந்த விஷயத்தை கொண்டு வரும்போது ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னால், வித்யாதரன் விடுதலை புலிகளுடைய மிக தீவிரமான ஆதரவாளர். உதயன் பத்திரிகையிலையும் சுடரொளி பத்திரிகையிலையும் வந்து விடுதலை புலிகளுடைய எல்லா நடவடிக்கைகளையும் ஆதரித்து எழுதி வந்தவர்.
சுடர் ம்
அவரே சொல்றாருன்னு சொன்னால், எங்களுடைய எழுத்துக்கள் 12, 13, 14 வயது குழந்தை பிள்ளைகளை சயனைட் குப்பியை தொங்க வைத்து ஆயுதங்களை தூக்க வைத்தன என்ற பொறுப்பு, அதுக்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி.
ம் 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 ம்
அப்போ அந்த வகையில் பொறுப்பை ஏற்றுக்கொள்கின்ற வித்யாதரன் அதே நேரம் வந்து அந்த விடுதலை புலிகளில் இருந்த அந்த பாசிச மற்றும் சக போராளிகளை அழித்த முஸ்லீம் சமூகத்தை ஒடுக்கிய இந்த போக்குகள் சம்பந்தமான விஷயங்களையும் உள்ளடக்கி வருமாக இருந்தால் அது ஒரு முழுமையானதாக இருக்கும்.
ம் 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 ம்.
இல்லை,
இதுக்குள்ள ஒரு பின்னணி ஒன்று இருக்குது. இவ்வளவு கால ஒரு பின்னணி கேள்வியாக இருக்குது. இதுக்கு பின்னணியில் வேறு யாரும் இருக்கணுமா? இது யார் இதுக்கு கீ கொடுக்குற ஆட்கள்? அது யாரும் அதை யோசிக்கல.
அது இப்போதைக்கு வெளியில இல்லை. ஆனால் அவர் ஒரு இடத்துல குறிப்பிட்டான்னு சொன்னால், தன்னை வந்து பலாலய் முகாமுக்கு அழைத்து, அதாவது 6 மாதங்களாக இதுக்கான முயற்சி நடப்பதாகவும் பலாலய் முகாமுக்கு அழைத்து இது சம்பந்தமாக விசாரணை நடந்ததுன்னு சொல்லி, இது வந்து நம்ம விடுதலை புலியுடைய முயற்சியா இல்லை இது என்ன, இதை என்ன வகையில் செய்ய போறீங்கன்னு சொல்லி
ம் ம் ம். அந்த ஸ்டேட்மெண்ட் மூலம் அவர் ஒன்று சொல்ல வர, இது நாங்கள் இண்டிபெண்டாக தான் வாரோம், இண்டிபெண்டாக தான் செய்கிறோம்.
வர்றோம்.
அவர் ஒரு விஷயத்தை எழுதியிருக்கார். இதில் தமிழரின் தாயகம் மற்றும் தனித்துவத்தை காப்பதற்காக பற்றுறுதியோடும் திடசங்கத்தோடும் நம்மையே அர்ப்பணிக்க முன் வந்தோரும்
ம்
என்ற விஷயம் சொல்றார்.
ம்
அந்தவர்களைத்தான் கைவிடப்பட்டிருக்குது.
ம்
அவர்களை ஒன்று சேர்க்கிறது சமூகத்துக்கு தேவையான விஷயம் ஒன்று.
ஆமாம். இப்போ அந்த வகையில் அப்படித்தான் வித்யாதரனை பார்க்கலாம் இல்லையா? ஆனால் அவர் கொண்டு வர விஷயம் வந்து நிச்சயமாக அதனுடைய இப்போ விஷயம் இந்த கதைச்சம் அது இந்த சமூகம் இதுவரைக்கும் விடப்பட்ட விஷயம், இழந்த விஷயம்.
ம்
அதை இந்த சமூகம் திருப்பி உள்ளே கொண்டு வரணும்.
ம் கொண்டு வர வேணும் என்றதோட இன்றைக்கு நாங்கள் இந்த வித்யாதரன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட இருக்கிற அந்த புதிய கட்சியை பற்றி கலந்துரையாடலை தொடர முடிச்சுக்கொள்வோம். நன்றி balan.
நன்றி சோதனை, நன்றி.
நன்றி.